முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அதில் பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. குறிப்பாக காஷ்மீரில் வந்து ஃபரூக் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ், ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, தேசிய தலைவருடைய கட்டுரைகள் வந்து தமிழ்நாட்டுக்கும் அவங்களுக்குமான உறவு, அதில் திமுக என்ன பங்கு வகிச்சது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக சொல்லக்கூடிய கட்டுரைகளாக இருக்கும். ஃபரூக் அப்துல்லா கட்டுரைகளை பார்த்தீங்கன்னா காஷ்மீருடைய இஷ்யூஸு, காஷ்மீரில் அவங்க எடுத்த நிலைப்பாடு, இங்கே வந்து தமிழ்நாட்டில் திமுக எடுத்த நிலைப்பாட்டுக்குமான கனெக்டிவிட்டி இருக்குல்ல, அதை பேசும். குறிப்பாக மாநில சுயாட்சி சார்ந்த விஷயங்களில் திமுகவுக்கும் காஷ்மீரில் தேசிய மாநாட்டு கட்சிக்குமான உறவு, அதை எப்படி இவங்க கனெக்டிவிட்டியாக இந்திய ஜனநாயகத்துக்கான ஒரு பங்களிப்பாக மாற்றினது அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக பேசக்கூடிய கட்டுரையாக இருக்குது. லாலு பிரசாத் யாதவோட கட்டுரையில் பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களில், பல சிக்கலான நேரங்களில் தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து கலைஞர்கிட்ட வந்து அவர் கேட்ட ஆலோசனைகள், எங்களுக்கு ஆபத்தான நேரங்களில் சரியான ஆலோசனை சொல்லக்கூடிய வழிகாட்டியாக கலைஞர் இருந்தார் அப்படின்னு பதிவு செய்கிறார். அது வந்து என்னன்னா, இந்திய ஜனநாயகத்தில் பல கட்சிகளுடைய இணக்கத்துக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் இப்படி பல விரிவான கட்டுரைகள் அந்த புத்தகத்தில் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்படி ஒரு விரிவான பதிவு தமிழில் திமுகவை குறித்து இல்லை அப்படிங்கிறது ஏற்கனவே நீண்ட நாட்களாக இருந்த ஒரு வெற்றி, அந்த ஒரு இடம் இருந்தது. அதை இந்த புத்தகம் வந்து சரியாக செஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உண்மையிலேயே இந்த ஆண்டில் வந்த ஒரு சிறந்த தொகுப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறத தமிழ் வாசகர் பரப்பு அறியும்.